வாழ்க வளமுடன். naga chaturthi garuda panchami இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழிபட வேண்டிய நேரமும் வழிபாட்டு முறைகளும். ஆடி அல்லது ஆவணி மாத வளர்பிறையில் வரும் சதுர்த்தியை naga chaturthi என்றும், அதற்கு அடுத்து வரும் பஞ்சமி திதியை கருட பஞ்சமியாகவும் கொண்டாடுகிறோம். அதாவது நாகர் மற்றும் கருடன் அவதரித்த தினங்களாக இந்த நாட்கள் கருதப்படுகின்றன. இந்த நாட்களால் நாகரையும் கருடரையும் வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். இதனால் வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. naga chaturthi, garuda panchami இவை இரண்டுமே மிக சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுகின்றன. இறந்து போன தன்னுடைய சகோதரர்களின் உயிரை பெண் ஒருத்தி naga chaturthi அன்று விரதமிருந்து மீட்டதாக புராண கதைகள் சொல்லப்படுகிறது. பிரிந்த உயிரை கூட மீட்டு தரும் சக்தி படைத்தது என்பதால் நாகங்களால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட இது சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நாகர் வழிபாடு. மனிதர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பலவிதமான துன்பங்களுக்கு பின்னால் பார்த்தால் ஏதாவது ஒரு நாகத்தின் தோஷம்தான் காரணமாக இருக்கும். அல்லது குறைந்தபட்சம் ராகு கேதுவின் தாக்கத்தால் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் அல்லது நாம் முந்தைய பிறவிகளில் ஏதாவது ஒன்றில் நாகங்கள் எதற்காவது துன்பம் ஏற்படுத்தி இருந்தால் நாகதோஷம் ஏற்படும். நாகங்களை அடித்திருந்தாலோ அல்லது அவற்றிற்கு துன்பம் ஏற்படுத்தி இருந்தாலோ நாகதோஷம் அல்லது நாகங்களின் சாபங்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். நாகதோஷம் இருந்தால் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதில் தடை போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சிலரது குடும்பத்தில் தலைமுறை தலைமுறையாக நாகங்களின் சாபம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாக சதுர்த்தியில் garuda panchami ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாக தோஷங்கள் மற்றும் நாக சாபங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவற்றில் இருந்து விடுபட மிகவும் சிறப்பான நாள் naga chaturthi மற்றும் garuda panchami தினமாகும். இந்த ஆண்டு naga chaturthi ஆகஸ்ட் எட்டாம் தேதி வியாழக்கிழமையும் garuda panchami ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருகிறது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதேபோல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி துவங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி நாலு வரை பஞ்சமி திதி உள்ளது. naga chaturthi garuda panchami இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வழிபாட்டு நேரம் naga chaturthi August எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு வரை சதுர்த்தி திதி உள்ளது. காலை ஏழு முப்பத்தைந்து முதல் எட்டு ஐம்பத்தைந்து வரை, பத்து முப்பத்தைந்து முதல் பதினொன்று முப்பது வரை, ராகு காலம் பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை. garuda panchami ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி முழுவதும் பஞ்சமி திதி உள்ளது. காலை ஒன்பது முதல் பத்து இருபது வரை, பகல் பனிரெண்டு ஐந்து முதல் ஒன்று ஐந்து வரை. naga chaturthi வழிபாட்டு முறை. naga chaturthi அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு சொல்லப்பட்டிருக்கும் மூன்று நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் அருகிலுள்ள கோவில் அல்லது அரச மரத்தடியில் இருக்கும் நாகர் சிலைகளுக்கு பால், மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்து மலர்கள் சூட்டி வழிபட வேண்டும். நானும் என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவர்களும் எப்போதாவது தெரியாமல் நாகர்குலத்திற்கு ஏதாவது தீங்கு செய்திருந்தால் அதனை மன்னித்து எங்களின் கஷ்டங்களை தீர்த்து வை என்று சொல்லி நம்முடைய கவலைகளை சொல்லி வழிபட வேண்டும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருக்கும் நாகர் உருவத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடலாம். நாகர் உருவம் இல்லை என்றால் நாகத்தை ஆபரணமாக அணிந்த சிவன், முருகன், பெருமாள், விநாயகர், அம்மன் போன்ற ஏதாவது ஒரு தெய்வத்தின் படத்திற்கு சிறிதளவு பால் படைத்து வழிபடலாம். பிறகு அந்த பாலை கால்படாத இடத்தில் மண்ணில் படும்படி ஊற்றிவிட வேண்டும். நெய்வேத்தியமாக முடிந்தவற்றை செய்து படைக்கலாம். நாகர் வழிபாட்டினை ராகுகால வேளையில் செய்வது சிறப்பானதாகும். நாக பஞ்சமி வழிபாடு செய்வதால் பயம், நடுக்கம் ஆகியவை நீங்கும். garuda panchami வழிபாட்டு முறை. garuda panchami அன்று கௌரி மாதாவை வழிபட வேண்டும். கௌரி மாதா நாக ஆபரணங்களை அணிந்தவள். கருடனையும் கௌரியையும் இந்த நாளில் வழிபடுவது மிக சிறப்பானது. கருடனின் படம் வீட்டில் இருந்தால் வழிபடலாம். இல்லை என்றால் ஏதாவது ஒரு அம்பாள் படத்தை வைத்து அவளை கௌரியாக பாவித்து வழிபடலாம். கருடர் படம், கருடனுடன் இருக்கும் பெருமாள் படம் இருந்தால் அதற்கு துளசி மாலை சாற்றி கொழுக்கட்டை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடலாம். அம்மன் படம் இருந்தால் பூக்கள், சந்தனம், குங்குமம் வைத்து வழிபடலாம். கருடன் அல்லது பெருமாளுக்குரிய மந்திரங்கள் சொல்லி வழிபட வேண்டும். garuda panchami வழிபாட்டினை துவங்குவதற்கு முன் ஒரு சிவப்பு கயிறில் பத்து முடிச்சுகள் போட்டு கருடனுக்கு அல்லது அம்பாளுக்கு வலதுபுறம் இருக்கும்படி வைத்து பூஜை செய்து பிறகு அதை ரட்சையாக கையில் கட்டி கொள்ளலாம். இதனால் பயம், தயக்கம், பதற்றம், வாகன விபத்துக்கள், கண் திருஷ்டி போன்றவை நீங்கும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள். ஸ்ரீ கௌரி காயத்ரி மந்திரம். ஓம் மகா தேவஸ்ய தீமகே ருத்ர பந்தினிஷ்ய தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஸ்ரீ ஆதிசேஷன் காயத்ரி. ஓம் சரசரச ஸ்ரீ சாய வித்மகே விஷ்ணு தல்பாய தீமகி தன்னோ நாக பிரச்சோதயாத். கருட காயத்ரி. தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Srignanavasal என் சத்யசங்கரி. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.